வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோவில் நாம் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்முடைய தமிழக வெற்றி கழக கட்சியை கலைச்சி புட்டு நம்ம பேசாமல் அரசியலை விட்டு ஒதுங்கி போயிடலாமா அப்படின்ற ஒரு டிஸ்கஷனும் விஜய் அவர்கள், தளபதி அவர்கள் பண்ணிட்டு வர்றதாகவும் தகவல்கள் வெளியாகிருக்கு. அதாவது கரூர் பிரச்சார கூட்டத்தில் நாற்பத்தி ஒரு பேர் இதுவரை பலியாகியிருக்காங்க அப்படின்ற இன்சிடென்ட் நடந்தது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இன்சிடென்ட் நடந்த ஒரு முப்பத்தி நான்கு மணி நேரத்துக்கு பிறகு வெளியே இப்போ தான் வந்தார் நம்முடைய தளபதி அவர்கள். வெளியே வந்து பார்த்தீங்கன்னா உயர்மட்ட அதிகாரிகள் இருப்பாங்க பார்த்தீங்களா, உயர்மட்ட அந்த பெரிய பெரிய கைகள், டிவி கேல இருக்கக்கூடிய பெரிய கைகள், புஸ்லி ஆனந்த், அதான் அந்த பொதுச் செயலாளர் புஸ்லி ஆனந்த் அவர்கள் மற்றும் மிகப்பெரிய பிரபலங்கள், அவங்களோட பார்த்தீங்கன்னா டிஸ்கஷன் வச்சுட்டு இருக்காங்க. பேசாமல் கட்சியை கலைச்சிட்டு போயிடலாமா அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ப்ரெஷர் அப்படின்றது அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு இல்லையா. விட்டால் நடிகர் விஜயை கூட, அதாவது அதான் இப்போ நடிகராக போகிறாரே, மறுபடியும் அரசியலை விட்டு ஒதுங்க போகிறேன் என்ற முடிவை எடுக்க போகிறாரா அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் பேசப்பட்டு வருது. காலையில் தான் நீலாங்கரை அவருடைய வீட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா மற்றொரு வீடுக்கு தான் அந்த பட்டினப்பாக்கம் இருக்குது பார்த்தீங்களா, பட்டினப்பாக்கம். ஸோ அங்கே வந்து ஆக்டர் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா தளபதி அவர்கள் முக்கிய அரசியல் ஆலோசகர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, இந்த பாலிட்டிக் அட்வைசர்ஸ், அவங்ககிட்டலாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கஷன் அப்படின்ட்டு பண்ணிட்டு வரதாகவும் தகவல் வெளியாகிருக்கு. கட்சியை கலைச்சிட்டு தான் போயிடலாமா, சினிமாவுக்கே போயிடலாமா, சினிமாவில் போய் கவனம் செலுத்தலாமா அப்படின்ற ஒரு மனநிலையில் அவர் இருக்கா அப்படின்ற மாதிரி மனநிலையில் அவர் இருக்கிறார். தளபதி அவர்கள் அந்த மனநிலையில் தான் இருக்கிறார். நாம் மீண்டும் சினிமாவுக்கு போய்விடலாம், நமக்கு அரசியல் செட் ஆகாது, சுட்டு போட்டாலும் அரசியல் வராது போல என்ற ஒரு மனநிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ கரூரில் நடைபெற்ற ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா மனதளவில் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறார் விஜய் என்பது மறுக்க முடியாத ஒரு விஷயம் என்பதை நீங்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அதனால் நம்ம அரசியலை விட்டே ஒதுங்கிடலாம் அப்படின்ற ஒரு முடிவில் இருப்பதாக தகவலெல்லாம் வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கருத்து கேள்விப்பட்டியல் தெரிவியுங்கள்.